உட்காந்து உங்களுக்குள்ளேயே கம்ப்ளீஷன் பண்ணீங்க போன ஸ்டெப்ல, போன ப்ராசஸ்ல. இப்போ இன்னொருத்தரோட உட்காந்து கம்ப்ளீஷன் பண்ண போறீங்க. இந்த ப்ராசஸோட பவர் செஞ்சு முடிச்ச அப்புறம் தான் தெரியும். நீங்களே பார்ப்பீங்க, அட இதையெல்லாம் வச்சுட்டப்பானா இந்த மாதிரி இல்லாத கவலையெல்லாம் பட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். என்ன பண்ண போறீங்கன்னா, இந்த செவத்தை பார்த்துட்டு இருக்கிற, உட்காந்துட்டு இருக்கிற பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாம் கை தூக்குங்க. நீங்க நித்யா குரூப், நித்யா பேட்ச். இந்த செவத்தை பார்த்துட்டு இருக்கவங்களாம் கை தூக்குங்க. நீங்க ஆனந்தா பேட்ச், கை விட்டுருங்க. இப்போ செய்ய வேண்டியதெல்லாம் ஃபர்ஸ்ட் இந்த நித்யா பேட்ச் டீம் நீங்க எழுதியிருக்கீங்களா, அது மொத்தத்தையும் அப்படியே கதை மாதிரி படிக்க ஆரம்பிங்க. நமக்கு உடனே தோணும், ஐயோயோ என் மொத்த ரகசியமும் இதில் எழுதி வச்சிருக்கனே சாமி. உங்க ரகசியத்தை கேட்க இங்க யாருமே வரல. யாராவது அதுக்காக வந்திருக்காங்களா? யாராவது இந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொந்தம் நட்பு அந்த மாதிரி எதிரில் உட்காந்துருக்கீங்களா? உட்காந்துருந்தா கை தூக்குங்க. நீங்க மாறிக்கோங்க. நல்லது. இப்ப கேளுங்க, நல்லா ஆழ்ந்து கேளுங்க. இந்த நித்யா பேட்ச் பேசும்பொழுது ஆனந்தா பேட்ச் உனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்றது இல்ல. அப்படியே சிலை மாதிரி செவர் மாதிரி உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். எந்த ஆக்ஷன் ரியாக்ஷன் சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்கக்கூடாது. அது கூட இருக்கக்கூடாது. அப்படியே சிலை மாதிரி உட்காந்துருக்க வேண்டியதுதான். ஜஸ்ட் லிசனிங்கை ப்ரொவைட் பண்ணுங்க. நித்யா பேட்ச் ஷேர் பண்ணி முடிச்ச உடனே ஆனந்த பேட்ச் நீங்க ஷேர் பண்ண ஆரம்பிங்க. நீங்க ஷேர் பண்ணும்போது நித்யா பேட்ச் என்ன பண்ணணும், சிலை மாதிரி உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். குறைஞ்சபட்சம் 5 பேரோட உங்க கதையை பகிர்ந்துக்கோங்க. 5 பேருடைய கதையை கேளுங்க. கேட்ட உடனே தெரிஞ்சு போயிடும். உங்ககிட்ட தனியா ஒண்ணுமே சிறப்பா உங்களுக்கு மட்டும் கடவுள் எந்த சஃபரிங்கும் கொடுத்துடல அப்படின்னு. நம்ம எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை, கடவுள் நம்மளை மட்டும் தேடி தேடி டார்ச்சர் பண்றாருப்பா. எத்தனை பேர் அந்த மாதிரி நம்புறீங்க சொல்லுங்க? அது போனாலே நிம்மதி ஆயிடுவீங்க. புரியுதுங்களா? அது போனாலே நிம்மதி ஆயிடுவீங்க.
ஒருத்தர்கிட்ட நீங்கள் உங்கள் கதையை ஷேர் பண்ணி அவருடைய கதையை கேட்டு முடிச்சப்பறம் அடுத்தவர்கிட்ட போகலாம். அது கோட்டாரிஸ் இருக்காங்க, வாலண்டியர்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆரம்பிக்கலாம். நித்யா பேட்ச் ஆரம்பிங்க. ஆனந்த பேட்ச் சைலண்ட்டாக உட்காந்து கேளுங்க.
காண கண்கோடி வேண்டுமடி கண்ணம்மா, உன்னை காண கண்கோடி வேண்டுமடி. காண கண்கோடி வேண்டுமடி கண்ணம்மா, உன்னை காண கண்கோடி வேண்டுமடி. உன் சுடர்விழி பார்வையினால் கண்ணம்மா கண்ணம்மா சக்திகள் சொரியுதடி. உன் மாய கண்களாலே கண்ணம்மா கண்ணம்மா மலர்ந்தன உயிரினங்கள். சித்தத்தின் தெளிவுதனை கண்ணம்மா சிரிப்பால் உணர வைத்தாய். சித்தத்தின் தெளிவுதனை கண்ணம்மா சிரிப்பால்.